ஹிண்டன்பர்க் தொடர்பான ஒரு செய்தியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஹிண்டன்பர்க் என்பது ஒரு ஃபோரன்சிக் ஆராய்ச்சி குழு, கார்ப்பரேட் மோசடிகளை ஆராய்கின்றது. மூன்று அல்லது நான்கு பேர் உள்ளனர் அதில். அவர்களின் அலுவலகம் நியூயார்க் மான்ஹாட்டனில் மூடப்பட்டுள்ளது ட்ரம்ப் வருவதின் காரணமாக. காரணம், ட்ரம்ப் நடவடிக்கை எடுப்பார் என்பதறியதால். அதன் காரணம், அவர்கள் மிகவும் சமீபத்தில் இலக்கு வைத்தது இந்திய நிறுவனத்தை, தவறான தகவலை கொடுத்து அடானிக்கு எதிராக. பின்னர் அது அமெரிக்காவில் ஆராயப்பட்டது. ஹிண்டன்பர்க் கூறுவது எல்லாம் சரியா? முழுமையாகவே தவறானது இந்த நிகழ்வு. இந்த கூறிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் நிராகரிக்கப்பட்டது. இரண்டாவது, இவர்களின் நிகழ்ச்சி இது போன்ற இந்தியாவுக்கு எதிராக தாக்குவதற்காக எந்த முறையில் யாரெல்லாம் உதவுகின்றனர். அதாவது அடிப்படையில் இவரின் இலக்கு என்று கூறுவது பணம் வாங்கி மோடியை, அதாவது இந்திய அரசு, இந்திய பிரதமரை நிலை தடுமாறச் செய்கின்றது. இதனுடன் தொடர்பாக இந்திய பிரதமரும் ட்ரம்பும் பேச்சு நடத்தியுள்ளனர். தொலைபேசி உரையாடல் நடந்துள்ளது. காரணம், இந்த கூறும் ஹிண்டன்பர்க் என்று கூறிய நபரையும் அந்த அமைப்பையும் நிறுத்த வேண்டும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரம்ப் வந்த பிறகு அதை பற்றிய விசாரணை இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. காரணம், மிகவும் மோசமாகவே இந்திய பிரதமரை பற்றி, அதே போல அடானி நிறுவனத்தை சுற்றி பெரிய கார்ப்பரேட் மோசடி போலி கதைகளை உருவாக்கியது. அது இந்திய ஊடகம் அல்ல, உலகளாவிய ஊடகம் ஏற்றுக்கொண்டது. அதனால் முன்னரே அவருக்கு புரிந்தது, அவர் மூடுவார், நடவடிக்கை எடுப்பார். அதன் காரணமாகவே இந்த நிறுவனம் ட்ரம்ப் வருவதற்கு முன்பு மூடப்பட்டது. இப்போது ஃபேஸ்புக்கின் விஷயத்திற்கு வருவோம். ஏன் ஃபேஸ்புக் திடீரென, சுக்கர்பர்க் திடீரென அவர்களின் கொள்கையை மாற்றியது? அதாவது இந்த கொள்கையை மாற்ற வேண்டும் என்று பைடன் நிர்வாகம் கூறியது. ஆனால் எந்த காரணத்தாலும் சுக்கர்பர்க் அவர்களின் உண்மை சரிபார்ப்பு குழுவை, அவரின் கொள்கை, அதாவது மூன்றாம் தரப்பே இதன் உண்மை சரிபார்ப்பை செய்வது, அதன்படி அவர் நகர அனுமதிக்கவில்லை. அதன் காரணமாக ட்ரம்புக்கு எதிராக பரவலான சமூக ஊடக தாக்குதல் ஏற்பட்டது. அதே போல இடதுசாரி லிபரல் என்று கூறப்படும் மக்கள் அவர்களுக்கு இந்த ஃபேஸ்புக் பணமும் கொடுக்கின்றனர். சிலர் தன்னார்வலராகவும் வேலை செய்கின்றனர். அவர்களையே உண்மை சரிபார்க்கும் பணிக்காக கொடுத்திருந்தனர். இவர்களின் நிகழ்ச்சி என்று கூறுவது அதை பற்றிய பல குற்றச்சாட்டுகள் இருந்தன. இந்த உண்மை சரிபார்ப்பு குழு என்று கூறுவது அமெரிக்காவில் பல பல்கலைக்கழகங்களில் படிக்கும் மாணவர்களும் அதே போல இடதுசாரி லிபரல் இஸ்லாமிய மத தீவிரவாதத்தை ஆதரிப்பவர்களும், இதெல்லாம் முன்னரே வந்த தகவல்கள். இவர்களின் செயல் என்று கூறினால் இந்தியா எதிர்ப்பு, யூத எதிர்ப்பு, அதை மிகவும் ஃபேஸ்புக் மற்றும் அவர்களின் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராமும் அதை மிகவும் பரப்பியது. அதன் பகுதியாக நீங்கள் அறிந்த நிகழ்வு அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் பெரிய அளவில் அது பெரிய மோதலாகவும் கலவரமாகவும் மாறியது. இப்போது பல பிரபலமான பல பல்கலைக்கழகங்களில் தவறான முறையில் பரப்பும் இது போன்ற யூத எதிர்ப்பு என்றாலும் இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு ஆதரவான பலவற்றையும் அவர்களின் வாட்ஸ்அப் குழுக்களில் கூட சேனல் அதனுள் தவறான பல செய்திகளையும் அவர்கள் உருவாக்கினர்.
இது மூன்றாம் தரப்பு மூலம் சரிபார்க்க வேண்டியது. அவர்களும் தெளிவுபடுத்தினர். இஸ்ரேல் காசா போருடன் தொடர்பாக முழுவதும் இவர்களின் தவறான செய்திகளே. குழந்தைகளை கொல்கின்றனர், அதை செய்கின்றனர், இதை செய்கின்றனர். இந்த நிகழ்வுகள் முழுவதும் வாட்ஸ்அப்பிலும் ஃபேஸ்புக்கிலும் உலகம் முழுவதும் தவறான செய்தி சென்றது. அதை ஏற்றுக்கொண்ட கேரளத்தின் சிலரும் உள்ளனர். அதாவது இந்த இஸ்ரேல் செய்யாத செயல்களை செய்ததாக கூறி அதன் காரணமாக அமெரிக்க அரசு இந்த இஸ்ரேலுக்கு கொடுக்க வேண்டிய ஆயுதங்களையும் நிறுத்தியது பல சந்தர்ப்பங்களில். இதனுடன் தொடர்பாக ஃபேஸ்புக்கின் எதிர்காலம் எங்கு இருக்கும் என்று ஒரு நிலை வந்தது. நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ட்ரம்ப் பதவியில் வந்த பிறகு ஃபேஸ்புக்கின் பங்கில் நாற்பத்தி ஐந்து பெர்சன்ட் வீழ்ச்சி ஏற்பட்டது. காரணம், ட்ரம்ப் நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை. பின்னர் ட்ரம்பை பற்றி மிகவும் மோசமான செய்திகளும் தவறான செய்திகளும் போலி செய்திகளும் ஃபேஸ்புக் மிகவும் பரப்பியது. இந்த கூறும் மூன்றாம் தரப்பு மூலம் அவர்களின் உண்மை சரிபார்ப்பு என்று கூறுவது சுமார் நான் முன்னரே கூறிய இடதுசாரி லிபரல்களும் அதே போல இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளை ஆதரிக்கும் அறிவுஜீவிகளும் போன்றவர்களே அதை செய்து கொண்டிருந்தனர். இவர்களுக்கு யார் பின்னர் கூடுதல் நிதி கொடுத்தது? அதுவும் முன்னர் செய்தி இருந்தது. அது கத்தார் அரசின் ரெட் கிரசன்ட் என்றும் கூறிய அமைப்பு. அவர்களும் பல நாடுகளில் இருந்து இதற்கும் குழுவிற்கும் பணம் கொடுத்தனர். குற்றச்சாட்டுகள் இருந்தன. அதன் காரணமாக திடீரென மெட்டா வந்ததும் ட்ரம்பை சந்தித்ததும் அவர்கள் ஒரு மில்லியன் டாலர் ட்ரம்பின் பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு கொடுக்க முடிவு செய்தனர். அதே போல ஃபேஸ்புக்கின் சுக்கர்பர்க் அவர்களின் கொள்கையை அப்படியே மாற்றினார். அதாவது மூன்றாம் தரப்பு உண்மை சரிபார்ப்பிலிருந்து மாற்றி ஃபேஸ்புக் நேரடியாக உண்மை சரிபார்ப்புக்கு செல்கிறது. இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது, ட்விட்டரில் என்றால் தரப்பு சரிபார்ப்பு. ஆனால் அதனுள் ஒருபோதும் இடதுசாரி லிபரல்களையோ அதே போல இந்த இஸ்லாமிய தீவிரவாதிகளுடன் தொடர்புடையவர்களை வைத்திருக்கவில்லை. மிகவும் சுதந்திரமான மற்றும் நியாயமானவர்களே உள்ளனர். ஆனால் அதனுள் தவறான முறையில் நிகழ்வுகள் வந்தால் அதை உடனே எடுத்து களையவும். இது இடதுசாரி அதே போல இஸ்லாமிய பயங்கரவாத செயல்களை மிகவும் உயர்த்தி காட்டுகின்றது. அதெல்லாம் அதன் கொள்கை என்றும் கூறி அவர்கள் முழுவதும் ஒளிபரப்பத் தொடங்கினர். இங்கே சுக்கர்பெர்கிற்கு நல்ல பாடம் கிடைத்துள்ளது. காரணம், ட்ரம்பின் பெரிய எதிரியாக சுக்கர்பெர்க் மாறினார். அதனால் சுக்கர்பெர்க் திடீரென ட்ரம்பின் காலில் பிடித்து மாற்றம் செய்ய வேண்டும் என்றும் கூறி சென்றார். அப்போது அவரும் ட்ரம்பின் அடிமையாக போகிறார். அதே போல வேறு விஷயம், இதன் முக்கியமானது, இந்த கூறும் சமூக ஊடக தளம் என்றாலும் இங்குள்ள மைக்ரோசாஃப்ட் என்றாலும் கூகுள் என்றாலும் இந்த ஹிண்டன்பர்க் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை இந்த குடியரசுக் கட்சியின் ட்ரம்பும் இவ்வளவு பெரும்பான்மையில் பதவியில் வருவார் என்று. இவர்களின் எண்ணம் கமலா ஹாரிஸ் வருவார், பிரச்சனை இல்லை, பழைய போல அப்படியே போகும் என்பதுதான். ஆனால் இப்போதுதான் இவர்களுக்கு புரிந்தது இவர்களுக்கு உண்மையில் அடிபட்டது என்று. அங்குள்ள ஊடகம் கூறியது முழுவதும் தவறானது.
ட்ரம்ப் பதவியில் வந்த பிறகு இவர்களை ஒன்றும் விடமாட்டார். இதன் காரணமாக முக்கியமான சில தொழில்நுட்ப நிறுவனம் உட்பட மைக்ரோசாஃப்ட் என்றாலும் கூகுள் என்றாலும் இந்த கூகுளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப் போகிறார். மிகப்பெரிய தேடுபொறி கூகுள். ஆனால் கூகுளுடன் தொடர்புடைய மிகப்பெரிய விஷயம் என்று கூறுவது ட்ரம்பை குற்றவாளியாக்கும் ஒரு தேடுபொறியாக அதை மாற்றியது. கூகுள் கூறுவது அதுவும் மூன்றாம் தரப்பு மூலம் செய்தது என்றார். அதுவும் மூடப்போகிறது. அவர்கள் நேரடியாக அதை ஏற்க தயாராக உள்ளனர். அதே போல கூகுளும் சுமார் ஒரு மில்லியன் டாலர் ட்ரம்பின் பதவியேற்பு நிகழ்ச்சிக்காக கொடுத்துள்ளது. மைக்ரோசாஃப்ட் இதே போலவே இருந்தது. பல முறையில் ஒரு பிரச்சனை இருந்தது. இதே போலவே சமூக ஊடக ஊடகத்தில் மற்ற தளங்களிலும் எல்லாம் ட்ரம்பை பற்றி அங்குள்ள இஸ்லாமிய இந்த பல்கலைக்கழகத்தில் நடக்கும் பல பிரச்சனைகளுக்கும் இவர்களை எல்லாம் பரப்பினர். அதன் காரணமாக அவர்களும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு சுமார் ஒரு மில்லியன் டாலர் ட்ரம்பின் பதவியேற்புக்கு கொடுக்கின்றனர். இப்போது டிக்டோக்கின் விஷயத்திற்கு வருவோம். அது மிகவும் தீவிரமானது. இந்த டிக்டோக் என்று கூறும் நிறுவனம் இந்த எலோன் மஸ்கிற்கு விற்கவில்லை என்றால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில் அது மைக்ரோசாஃப்ட் எடுக்கும் முறைக்கு சென்றது. ஆனால் பின்னர் அந்த ஒப்பந்தம் நடந்தது இல்லை. அப்போது எலோன் மஸ்கிற்கு டிக்டோக் கொடுக்கவில்லை என்றால் இது முழுமையாக சீன நிறுவனம், அதாவது டிக்டோக் என்று அமெரிக்காவில் தடை செய்யப்படும். உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்த பிறகு ட்ரம்ப் கூறினார், இடைநிறுத்து நான் பதவியில் ஏற்கட்டும் என்று கூறினார். இல்லையெனில் டிக்டோக் அமெரிக்காவுக்கு அதன் முழு செயல்பாட்டை மாற்றவும் செய்தால் அதே போலவே கூகுளிலும் ஃபேஸ்புக்கிலும் அமெரிக்காவின் பல சமூக ஊடக தளங்களுக்கும் சீனாவில் செயல்பட முழுமையான சுதந்திரம் கொடுக்க வேண்டும். காரணம், இந்த ஃபேஸ்புக் என்றாலும் கூகுள் என்றாலும் சீனாவில் அவர்களை தடை செய்துள்ளனர். அங்குள்ளவர்கள் பலரும் விபிஎன் பயன்படுத்தி இதை செயல்படுத்துகின்றனர். ஆனால் அதுவும் பல இடங்களில் தடை செய்துள்ளனர். இந்த கூறும் பல தொழில்நுட்ப நிறுவனங்களும் இந்த ட்ரம்ப் வந்த பிறகு நல்ல முறையில் அவர்களின் பங்கு சந்தை உயர்ந்தது. முக்கியமாகவும் புரிந்து கொள்ள வேண்டியது, ஃபேஸ்புக் என்றாலும் இந்த கூறும் பல நிறுவனங்களாக இருந்தாலும் அவர்களுக்கு உண்மையில் அடிபட்டுள்ளது. அதுதான் ட்ரம்பின் காலில் பிடித்து எப்படியாவது தப்பிக்க முயற்சிக்கின்றனர். சுக்கர்பெர்க் என்றாலும் மைக்ரோசாஃப்ட் என்றாலும் இந்த கூகுள் என்றாலும் முயற்சிக்கின்றனர். ட்ரம்ப் இவர்களை ஒன்றும் தடை செய்ய போவதில்லை. ஆனால் இவர்களை அடக்கி நிறுத்துவார். காரணம், மிகவும் மோசமான முறையில் அமெரிக்காவை கீழ்த்தரமாக்கவும் இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக நிற்கவும் இந்த சமூக ஊடக தளம், அதிலுள்ள வாட்ஸ்அப் தளங்களும் பல முறை பயன்படுத்தியுள்ளனர். கூகுளுடன் தொடர்பாக, ஃபேஸ்புக்குடன் தொடர்பாக இந்திய அரசும் இந்த ஃபேஸ்புக்கிற்கு எதிராக புகார் செய்துள்ளது மோடி அரசு.
காரணம், இங்கே பல வெறுப்புரை என்றாலும், மோடிக்கு எதிராக பல பிரச்சாரம் என்றாலும், போலியானது என்றாலும், இஸ்லாமிய தீவிரவாதத்தை அதிகமாக உயர்த்தி காட்டுவதற்காக ஃபேஸ்புக்கில் இருந்து கொடுத்தது. அதற்கு எதிரான நிகழ்வுகள் முன்னர் மோடி அரசு புகார் செய்திருந்தது. சில நேரங்களில் இதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது ட்ரம்ப் பதவியில் வந்தால். ஹிண்டன்பர்க் ஃபோரன்சிக் ஆராய்ச்சி குழு என்பது கார்ப்பரேட் மோசடிகளை ஆராய்கின்றது. மூன்று அல்லது நான்கு பேர் உள்ளனர் அதில். அவர்களின் அலுவலகம் நியூயார்க் மான்ஹாட்டனில் மூடப்பட்டுள்ளது ட்ரம்ப் வருவதின் காரணமாக. காரணம், ட்ரம்ப் நடவடிக்கை எடுப்பார் என்பதறியதால். அதன் காரணம், அவர்கள் மிகவும் சமீபத்தில் இலக்கு வைத்தது இந்திய நிறுவனத்தை, தவறான தகவலை கொடுத்து அடானிக்கு எதிராக. பின்னர் அது அமெரிக்காவில் ஆராயப்பட்டது. ஹிண்டன்பர்க் கூறுவது எல்லாம் சரியா? முழுமையாகவே தவறானது இந்த நிகழ்வு. இந்த கூறிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் நிராகரிக்கப்பட்டது. இரண்டாவது, இவர்களின் நிகழ்ச்சி இது போன்ற இந்தியாவுக்கு எதிராக தாக்குவதற்காக எந்த முறையில் யாரெல்லாம் உதவுகின்றனர்? அதாவது அடிப்படையில் இவரின் இலக்கு என்று கூறுவது பணம் வாங்கி மோடியை, அதாவது இந்திய அரசு, இந்திய பிரதமரை நிலைதடுமாறச் செய்கின்றது. இதனுடன் தொடர்பாக இந்திய பிரதமரும் ட்ரம்பும் பேச்சு நடத்தியுள்ளனர். தொலைபேசி உரையாடல் நடந்துள்ளது. காரணம், இந்த கூறும் ஹிண்டன்பர்க் என்று கூறிய நபரையும் அந்த அமைப்பையும் நிறுத்த வேண்டும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரம்ப் வந்த பிறகு அதை பற்றிய விசாரணை இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. காரணம், மிகவும் மோசமாகவே இந்திய பிரதமரை பற்றி, அதே போல அடானி நிறுவனத்தை சுற்றி பெரிய கார்ப்பரேட் மோசடி போலி கதைகளை உருவாக்கியது. அது இந்திய ஊடகம் அல்ல, உலகளாவிய ஊடகம் ஏற்றுக்கொண்டது. அதனால் முன்னரே அவருக்கு புரிந்தது, அவர் மூடுவார், நடவடிக்கை எடுப்பார். அதன் காரணமாகவே இந்த நிறுவனம் ட்ரம்ப் வருவதற்கு முன்பு மூடப்பட்டது. இப்போது ஃபேஸ்புக்கின் விஷயத்திற்கு வருவோம். ஏன் ஃபேஸ்புக் திடீரென, சுக்கர்பர்க் திடீரென அவர்களின் கொள்கையை மாற்றியது? அதாவது இந்த கொள்கையை மாற்ற வேண்டும் என்று பைடன் நிர்வாகம் கூறியது. ஆனால் எந்த காரணத்தாலும் சுக்கர்பர்க் அவர்களின் உண்மை சரிபார்ப்பு குழுவை, அவரின் கொள்கை, அதாவது மூன்றாம் தரப்பே இதன் உண்மை சரிபார்ப்பை செய்வது, அதன்படி அவர் நகர அனுமதிக்கவில்லை. அதன் காரணமாக ட்ரம்புக்கு எதிராக பரவலான சமூக ஊடக தாக்குதல் ஏற்பட்டது. அதே போல இடதுசாரி லிபரல் என்று கூறப்படும் மக்கள் அவர்களுக்கு இந்த ஃபேஸ்புக் பணமும் கொடுக்கின்றனர். சிலர் தன்னார்வலராகவும் வேலை செய்கின்றனர். அவர்களையே உண்மை சரிபார்க்கும் பணிக்காக கொடுத்திருந்தனர். இவர்களின் நிகழ்ச்சி என்று கூறுவது, அதை பற்றிய பல குற்றச்சாட்டுகள் இருந்தன. இந்த உண்மை சரிபார்ப்பு குழு என்று கூறுவது அமெரிக்காவில் பல பல்கலைக்கழகங்களில் படிக்கும் மாணவர்களும் அதே போல இடதுசாரி லிபரல் இஸ்லாமிய மத தீவிரவாதத்தை ஆதரிப்பவர்களும், இதெல்லாம் முன்னரே வந்த தகவல்கள். இவர்களின் செயல் என்று கூறினால் இந்தியா எதிர்ப்பு, யூத எதிர்ப்பு, அதை மிகவும் ஃபேஸ்புக் மற்றும் அவர்களின் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராமும் அதை மிகவும் பரப்பியது.
அதன் பகுதியாக நீங்கள் அறிந்த நிகழ்வு அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் பெரிய அளவில் அது பெரிய மோதலாகவும் கலவரமாகவும் மாறியது. இப்போது பல பிரபலமான பல பல்கலைக்கழகங்களில் தவறான முறையில் பரப்பும் இது போன்ற யூத எதிர்ப்பு என்றாலும் இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு ஆதரவான பலவற்றையும் அவர்களின் வாட்ஸ்அப் குழுக்களில் கூட சேனல் அதனுள் தவறான பல செய்திகளையும் அவர்கள் உருவாக்கினர். இது மூன்றாம் தரப்பு மூலம் சரிபார்க்க வேண்டியது. அவர்களும் தெளிவுபடுத்தினர். இஸ்ரேல் காசா போருடன் தொடர்பாக முழுவதும் இவர்களின் தவறான செய்திகளே. குழந்தைகளை கொல்கின்றனர், அதை செய்கின்றனர், இதை செய்கின்றனர். இந்த நிகழ்வுகள் முழுவதும் வாட்ஸ்அப்பிலும் ஃபேஸ்புக்கிலும் உலகம் முழுவதும் தவறான செய்தி சென்றது. அதை ஏற்றுக்கொண்ட கேரளத்தின் சிலரும் உள்ளனர். அதாவது இந்த இஸ்ரேல் செய்யாத செயல்களை செய்ததாக கூறி அதன் காரணமாக அமெரிக்க அரசு இந்த இஸ்ரேலுக்கு கொடுக்க வேண்டிய ஆயுதங்களையும் நிறுத்தியது பல சந்தர்ப்பங்களில். இதனுடன் தொடர்பாக ஃபேஸ்புக்கின் எதிர்காலம் எங்கு இருக்கும் என்று ஒரு நிலை வந்தது. நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ட்ரம்ப் பதவியில் வந்த பிறகு ஃபேஸ்புக்கின் பங்கில் நாற்பத்தி ஐந்து பர்சன்ட் வீழ்ச்சி ஏற்பட்டது. காரணம், ட்ரம்ப் நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை. பின்னர் ட்ரம்பை பற்றி மிகவும் மோசமான செய்திகளும் தவறான செய்திகளும் போலி செய்திகளும் ஃபேஸ்புக் மிகவும் பரப்பியது. இந்த கூறும் மூன்றாம் தரப்பு மூலம் அவர்களின் உண்மை சரிபார்ப்பு என்று கூறுவது சுமார் நான் முன்னரே கூறிய இடதுசாரி லிபரல்களும் அதே போல இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளை ஆதரிக்கும் அறிவு ஜீவிகளும் போன்றவர்களே அதை செய்து கொண்டிருந்தனர். இவர்களுக்கு யார் பின்னர் கூடுதல் நிதி கொடுத்தது, அதுவும் முன்னர் செய்தி இருந்தது. அது கத்தார் அரசின் ரெட் கிரசன்ட் என்றும் கூறிய அமைப்பு. அவர்களும் பல நாடுகளில் இருந்து இதற்கும் குழுவிற்கும் பணம் கொடுத்தனர். குற்றச்சாட்டுகள் இருந்தன. அதன் காரணமாக திடீரென மெட்டா வந்ததும் ட்ரம்பை சந்தித்ததும் அவர்கள் ஒரு மில்லியன் டாலர் ட்ரம்பின் பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு கொடுக்க முடிவு செய்தனர். அதே போல ஃபேஸ்புக்கின் சுக்கர்பெர்க் அவர்களின் கொள்கையை அப்படியே மாற்றினார். அதாவது மூன்றாம் தரப்பு உண்மை சரிபார்ப்பில் இருந்து மாற்றி ஃபேஸ்புக் நேரடியாக உண்மை சரிபார்ப்புக்கு செல்கிறது. இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது, ட்விட்டரில் என்றால் தரப்பு சரிபார்ப்பு. ஆனால் அதனுள் ஒருபோதும் இடதுசாரி லிபரல்களையோ அதே போல இந்த இஸ்லாமிய தீவிரவாதிகளுடன் தொடர்புடையவர்களை வைத்திருக்கவில்லை. மிகவும் சுதந்திரமான மற்றும் நியாயமானவர்களே உள்ளனர். ஆனால் அதனுள் தவறான முறையில் நிகழ்வுகள் வந்தால் அதை உடனே எடுத்து களையவும். இது இடதுசாரி அதே போல இஸ்லாமிய பயங்கரவாத செயல்களை மிகவும் உயர்த்தி காட்டுகின்றது. அதெல்லாம் அதன் கொள்கை என்றும் கூறி அவர்கள் முழுவதும் ஒளிபரப்பத் தொடங்கினர். இங்கே சுக்கர்பெர்கிற்கு நல்ல பாடம் கிடைத்துள்ளது. காரணம், ட்ரம்பின் பெரிய எதிரியாக சுக்கர்பெர்க் மாறினார்.
அதனால் சுக்கர்பர்க் திடீரென ட்ரம்பின் காலில் பிடித்து மாற்றம் செய்ய வேண்டும் என்றும் கூறி சென்றார். அப்போது அவரும் ட்ரம்பின் அடிமையாகப் போகிறார். அதே போல வேறு விஷயம், இதன் முக்கியமானது இந்த கூறும் சமூக ஊடக தளம் என்றாலும் இங்குள்ள மைக்ரோசாஃப்ட் என்றாலும் கூகுள் என்றாலும் இந்த ஹிண்டன்பர்க் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை இந்த குடியரசுக் கட்சியின் ட்ரம்பும் இவ்வளவு பெரும்பான்மையில் பதவியில் வருவார் என்று. இவர்களின் எண்ணம் கமலா ஹாரிஸ் வருவார், பிரச்சனை இல்லை, பழைய போல் அப்படியே போகும் என்பதுதான். ஆனால் இப்போதுதான் இவர்களுக்கு புரிந்தது இவர்களுக்கு உண்மையில் அடிபட்டது என்று. அப்போது அவரும் ட்ரம்பின் அடிமையாக போகிறார். அதே போல வேறு விஷயம், இதன் முக்கியமானது இந்த கூறும் சமூக ஊடக தளம் என்றாலும் இங்குள்ள மைக்ரோசாஃப்ட் என்றாலும் கூகுள் என்றாலும் இந்த ஹிண்டன்பர்க் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை இந்த குடியரசுக் கட்சியின் ட்ரம்பும் இவ்வளவு பெரும்பான்மையில் பதவியில் வருவார் என்று. இவர்களின் எண்ணம் கமலா ஹாரிஸ் வருவார், பிரச்சனை இல்லை, பழைய போல அப்படியே போகும் என்பதுதான். ஆனால் இப்போதுதான் இவர்களுக்கு புரிந்தது இவர்களுக்கு உண்மையில் அடிபட்டது என்று. அங்குள்ள ஊடகம் கூறியது முழுவதும் தவறானது. ட்ரம்ப் பதவியில் வந்த பிறகு இவர்களை ஒன்றும் விடமாட்டார். இதன் காரணமாக முக்கியமான சில தொழில்நுட்ப நிறுவனம் உட்பட மைக்ரோசாஃப்ட் என்றாலும் கூகுள் என்றாலும் இந்த கூகுளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப் போகிறார். மிகப்பெரிய தேடுபொறி கூகுள். ஆனால் கூகுளுடன் தொடர்புடைய மிகப்பெரிய விஷயம் என்று கூறுவது ட்ரம்பை குற்றவாளியாக்கும் ஒரு தேடுபொறியாக அதை மாற்றியது. கூகுள் கூறுவது அதுவும் மூன்றாம் தரப்பு மூலம் செய்தது என்றார். அதுவும் மூடப்போகிறது. அவர்கள் நேரடியாக அதை ஏற்க தயாராக உள்ளனர். அதே போல கூகுளும் சுமார் ஒரு மில்லியன் டாலர் ட்ரம்பின் பதவியேற்பு நிகழ்ச்சிக்காக கொடுத்துள்ளது. மைக்ரோசாஃப்ட் இதே போலவே இருந்தது. பல முறையில் ஒரு பிரச்சனை இருந்தது. இதே போலவே சமூக ஊடக ஊடகத்தில் மற்ற தளங்களிலும் எல்லாம் ட்ரம்பை பற்றி அங்குள்ள இஸ்லாமிய இந்த பல்கலைக்கழகத்தில் நடக்கும் பல பிரச்சனைகளுக்கும் இவர்களை எல்லாம் பரப்பினர். அதன் காரணமாக அவர்களும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு சுமார் ஒரு மில்லியன் டாலர் ட்ரம்பின் பதவியேற்புக்கு கொடுக்கின்றனர். இப்போது டிக்டோக்கின் விஷயத்திற்கு வருவோம். அது மிகவும் தீவிரமானது. இந்த டிக்டோக் என்று கூறும் நிறுவனம் இந்த எலோன் மஸ்கிற்கு விற்கவில்லை என்றால் டுவெண்ட்டி இருபதில் அது மைக்ரோசாஃப்ட் எடுக்கும் முறைக்கு சென்றது. ஆனால் பின்னர் அந்த ஒப்பந்தம் நடந்ததில்லை. அப்போது எலோன் மஸ்கிற்கு டிக்டோக் கொடுக்கவில்லை என்றால் இது முழுமையாக சீன நிறுவனம், அதாவது டிக்டோக் என்று அமெரிக்காவில் தடை செய்யப்படும். உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்த பிறகு ட்ரம்ப் கூறினார், இடைநிறுத்து நான் பதவியில் ஏற்கட்டும் என்று கூறினார். இல்லையெனில் டிக்டோக் அமெரிக்காவுக்கு அதன் முழு செயல்பாட்டை மாற்றவும் செய்தால் அதே போலவே கூகுளிலும் ஃபேஸ்புக்கிலும் அமெரிக்காவின் பல சமூக ஊடக தளங்களுக்கும் சீனாவில் செயல்பட முழுமையான சுதந்திரம் கொடுக்க வேண்டும்.
காரணம், இந்த ஃபேஸ்புக் என்றாலும் கூகுள் என்றாலும் சீனாவில் அவர்களை தடை செய்துள்ளனர். அங்குள்ளவர்கள் பலரும் V P N பயன்படுத்தி இதை செயல்படுத்துகின்றனர். ஆனால் அதுவும் பல இடங்களில் தடை செய்துள்ளனர். இந்த கூறும் பல தொழில்நுட்ப நிறுவனங்களும் இந்த ட்ரம்ப் வந்த பிறகு நல்ல முறையில் அவர்களின் பங்கு சந்தை உயர்ந்தது. முக்கியமாகவும் புரிந்து கொள்ள வேண்டியது ஃபேஸ்புக் என்றாலும் இந்த கூறும் பல நிறுவனங்களாக இருந்தாலும் அவர்களுக்கு உண்மையில் அடிபட்டுள்ளது. அதுதான் ட்ரம்பின் காலில் பிடித்து எப்படியாவது தப்பிக்க முயற்சிக்கின்றனர். சுக்கர்பெர்க் என்றாலும் மைக்ரோசாஃப்ட் என்றாலும் இந்த கூகுள் என்றாலும் முயற்சிக்கின்றனர். ட்ரம்ப் இவர்களை ஒன்றும் தடை செய்ய போவதில்லை. ஆனால் இவர்களை அடக்கி நிறுத்துவார். காரணம், மிகவும் மோசமான முறையில் அமெரிக்காவை கீழ்த்தரமாக்கவும் இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக நிற்கவும் இந்த சமூக ஊடக தளம், அதிலுள்ள வாட்ஸ்அப் தளங்களும் பல முறை பயன்படுத்தியுள்ளனர். கூகுளுடன் தொடர்பாக, ஃபேஸ்புக்குடன் தொடர்பாக இந்திய அரசும் இந்த ஃபேஸ்புக்கிற்கு எதிராக புகார் செய்துள்ளது மோடி அரசு. காரணம், இங்கே பல வெறுப்புரை என்றாலும் மோடிக்கு எதிராக பல பிரச்சாரம் என்றாலும் போலியானது என்றாலும் இஸ்லாமிய தீவிரவாதத்தை அதிகமாக உயர்த்தி காட்டுவதற்காக ஃபேஸ்புக்கில் இருந்து கொடுத்தது. அதற்கு எதிரான நிகழ்வுகள் முன்னர் மோடி அரசு புகார் செய்திருந்தது. சில நேரங்களில் இதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது ட்ரம்ப் பதவியில் வந்தால். ஹிண்டன்பர்க் ஃபோரன்சிக் ஆராய்ச்சி குழு என்பது கார்ப்பரேட் மோசடிகளை ஆராய்கின்றது. மூன்று அல்லது நான்கு பேர் உள்ளனர் அதில். அவர்களின் அலுவலகம் நியூயார்க் மான்ஹாட்டனில் மூடப்பட்டுள்ளது ட்ரம்ப் வருவதின் காரணமாக. காரணம், ட்ரம்ப் நடவடிக்கை எடுப்பார் என்பதறியதால். அதன் காரணம், அவர்கள் மிகவும் சமீபத்தில் இலக்கு வைத்தது இந்திய நிறுவனத்தை, தவறான தகவலை கொடுத்து அடானிக்கு எதிராக. பின்னர் அது அமெரிக்காவில் ஆராயப்பட்டது. ஹிண்டன்பர்க் கூறுவது எல்லாம் சரியா? முழுமையாகவே தவறானது இந்த நிகழ்வு. இந்த கூறிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் நிராகரிக்கப்பட்டது. இரண்டாவது, இவர்களின் நிகழ்ச்சி இது போன்ற இந்தியாவுக்கு எதிராக தாக்குவதற்காக எந்த முறையில் யாரெல்லாம் உதவுகின்றனர். அதாவது அடிப்படையில் இவரின் இலக்கு என்று கூறுவது பணம் வாங்கி மோடியை, அதாவது இந்திய அரசு இந்திய பிரதமரை நிலை தடுமாறச் செய்கின்றது. இதனுடன் தொடர்பாக இந்திய பிரதமரும் ட்ரம்பும் பேச்சு நடத்தியுள்ளனர். தொலைபேசி உரையாடல் நடந்துள்ளது. காரணம், இந்த கூறும் ஹிண்டன்பர்க் என்று கூறிய நபரையும் அந்த அமைப்பையும் நிறுத்த வேண்டும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரம்ப் வந்த பிறகு அதை பற்றிய விசாரணை இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. காரணம், மிகவும் மோசமாகவே இந்திய பிரதமரை பற்றி, அதே போல அடானி நிறுவனத்தை சுற்றி பெரிய கார்ப்பரேட் மோசடி போலி கதைகளை உருவாக்கியது. அது இந்திய ஊடகம் அல்ல, உலகளாவிய ஊடகம் ஏற்றுக்கொண்டது. அதனால் முன்னரே அவருக்கு புரிந்தது, அவர் மூடுவார், நடவடிக்கை எடுப்பார். அதன் காரணமாகவே இந்த நிறுவனம் ட்ரம்ப் வருவதற்கு முன்பு மூடப்பட்டது.